ஓம் ஜெய் ஸ்ரீ ரமணாய. பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி பக்தி ஞான இயக்கத்தின் ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த இனிய காலை வணக்கம். இன்று ஆகஸ்ட் இருபத்தொம்போது வெள்ளிக்கிழமை ஆத்ம சுத்தி அபேத உணர்வு என்ற தலைப்பில் இன்று நாம் தியானிக்க இருக்கிறோம். எல்லா உயிர்களிலும் உள்ள ஆத்மா இறை சொரூபம். ஏகமாய் உள்ள இறைவனே எல்லா உயிர்களிலும் ஆத்மாவாக பிரகாசிக்கின்றான். ஆத்மாவே பார்ப்பவனும் அவனால் பார்க்கப்படும் உலகம். ஒருவனாம் இறைவனுக்கு எந்த பேதமும் இல்லை. அவன் அவனால் படைக்கப்பட்டுள்ள புல் பூண்டு முதல் மனிதன் வரை எல்லாவற்றையும் அவன் சமமாக படைத்து பார்த்து ஆன்ம பரிபாலனம் பண்ணுகின்றான். அவனுக்கு பில்கேட்ஸும் பிச்சைக்காரனும் ஒன்றே. இதில் வேறுபாடு வேற்றுமை எங்கிருந்து வந்தது? இறை சுரூபமான ஆத்மா அதுவும் ஒன்றே. முழுமையான ஆத்ம ஞானிக்கு தன்னை தவிர இந்த உலக காட்சிகள் தெரிவதில்லை. எனவே மெய்ஞானிக்கும் எந்த பேதமும் இல்லை. அவன் உலகில் உள்ள சகல ஜீவராசிகளையும் தன் சுரூபமாகவே, அதாவது இதை இறை சுரூபமாகவே காண்கின்றான். அவன் மனம் சுத்த பளிங்கு போல் உள்ளது. அந்த சூரியக்கோடி பிரகாச ஆத்ம ஒளியில் எல்லா பேதங்களும் மறைந்து ஒளிமயமாக தெரியும். வடலூர் வள்ளல் பெருமான் எனவேதான் ஜோதி சுரூபமாக இறைவனைக் கண்டு அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை என்ற அவனுடைய ஈடு இணையில்லா கருணையை வாழ்த்தி பாடுகிறார். சரி, எல்லாம் ஒன்று, உயிர்களில் எந்த பேதமும் இல்லை என்றால் உலகத்தில் காணப்படும் பேதங்களும் வேற்றுமைகளும் எங்கிருந்து தோன்றின? அவைகள் தோன்ற காரணம் என்ன? ஏன் அவைகள் இவ்வாறு தோன்றி மனிதனுக்கு ஒரு மயக்கத்தை ஏற்படுத்த வேண்டும்? இது ஒரு ஆன்ம சாதகனுக்கு ஏற்பட வேண்டிய அடிப்படை கேள்வி. இறைவன் குணக்குறிகளற்ற நிர்குண பிரம்மமாய் ஏகமாய் நின்று உலகமாகவும் உலகத்தில் உள்ள அனைத்து உயிர்களாகவும் ஆத்மஸ்வரூபமாகவும் விளங்கினாலும் தன் புற இயற்கையில் சத்வ ரஜோ தமோ என்ற மூன்று குணங்களை ஏற்படுத்தி வித்தியாசங்களை வேறுபாடுகளை உண்டாக்கி உயிர்கள் அந்த குணங்களை ஏற்று அதன்படி வாழ்ந்து இறுதியில் மனிதன் ஆத்ம சுத்தி அடைந்து ஆத்மாவாகிய தனக்கும் குணக்குறிகளற்ற புற இயற்கையான இந்த உலகத்திற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை, தொடர்பும் இல்லை என்ற ஆத்ம உணர்வு பெற்று எல்லா வேறுபாடுகளும் பேதங்களும் நீங்கி தான் காணும் இந்த அகண்ட பிரபஞ்சத்தில் எந்த பேதமும் இல்லை என்பதை உணர்ந்து இறுதியில் இறை சொரூபமாகவே அமர்கின்றான். இந்த உலகம் பல வேறுபாடுகளை தன்னுள் கொண்டதே. இந்த வேறுபாடே உலகத்தின் அழகு. இதையே ஆங்கிலத்தில் டைவர்சிட்டி is beauty என்று சொல்லுவார்கள். இறைவனுடைய இந்த பல்வேறுபட்ட உயிர்களின் ரகசியம் என்னவென்றால், மனிதன் இந்த வேற்றுமைகளில் ஒற்றுமையை, அதாவது யூனிட்டி இன் டைவர்சிட்டி காண வேண்டும் என்ற உன்னத நோக்கமாகும்.
தன்னுள் இறை சுரூபமாக பிரகாசிக்கும் ஆத்மாவே சகல ஜீவராசிகளும் பிரகாசிக்கிறது. எல்லா உயிர்களும் இறை சுரூபமே என்ற அபேத உணர்வு மனிதனுக்கு வந்தால் அவன் ஆன்மீக உணர்வு பெற்றவனாக கருதப்படுவான். ஒருவன் தன்னிலும் வேறாக உலகத்தை நல்லதாகவோ கெட்டதாகவோ பார்த்தால் அது உலகத்தின் தவறல்ல. பார்ப்பவன் ஆத்மா, பார்க்கப்படும் பொருளும் ஆத்மா. பார்ப்பவனுடைய நீட்சியே பார்க்கப்படும் பொருளாக அவனுக்கு தோன்றுகிறது. இந்த உலகத்தில் அவன் காணும் வேற்றுமைகள் எல்லாம் அவன் ஆத்மாவில் படிந்துள்ள கரைகளே ஆகும். ஒருவன் தன் மீது படிந்துள்ள கரைகளை நீக்க முற்படாமல் உலகத்தின் மீது பழி சொல்லி அவற்றை நீக்குவதற்கு முற்பட்டால் தான் மேலும் கரைபட்டு உலகத்திற்கும் மேலும் அசுத்தத்தை கூட்டுவிக்கின்றான். புத்தன், இயேசு, காந்தி வந்து உபதேசித்தார்கள், திருந்தினோமில்லை. திருடனாய் பார்த்து திருந்தினால்தான் திருட்டை ஒழி ஒழிக்க முடியும் என்பதே வேத வாக்கு. இந்த உலகம் ஒரு கண்ணாடி போன்றது. அந்த கண்ணாடியில் நம் ஆத்மஸ்வரூபம் பிரதிபலிக்கிறது. கண்ணாடியில் தெரியும் உருவம் அழகாகவோ அல்லது அசிங்கமாகவோ தெரிந்தால் அது கண்ணாடியின் தவறல்ல. ஒருவன் தன் உருவம் அழகாக இருக்க வேண்டும் என்று விரும்பினால் அவன் தன்னை அழகுபடுத்தி கொண்டால் கண்ணாடியில் தெரியும் உருவமும் அழகாக தெரியும். அதுபோல தன் ஆத்மாவில் அறியாமையால் ஏற்பட்ட அபேதங்களை, வேறுபாடுகளை ஒருவன் சுத்தம் செய்து கொண்டே வந்தால் ஒரு கட்டத்தில் பரிசுத்த ஆத்மாவானாகி உலகத்தை சாட்சாத் நிர்குண பரபிரம்மமாக தரிசித்து மகிழ்வான். தனிமனித ஆத்ம சுத்தியே அகில உலக தூய்மை பணியாகும். இதுவே பகவான் ரமண மகரிஷியின் தீர்க்கமான உபதேசமாகும். ஓம் தத் சத். நாளை வேறொரு தலைப்பில் தியானிக்கலாம் அன்பர்களே. வணக்கம், நன்றி.